ஓம் நம சிவாய. நமச்சிவாய சாமி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி, நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
இதெல்லாம் ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி பள்ளி கொண்டுங்கிற, ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி பள்ளி கொண்டு இருக்கிறீங்களே, என்ன சார்?
அப்புறம் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கை நானும் உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கிறோம்.
நான் நல்லா இருக்கேன் உங்கள் ஆசீர்வாதத்தில், அண்ணாமலையார் ஆசீர்வாதத்தில் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறோம்.
அண்ணா பிள்ளை ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கிறோம்.
அப்புறம் என்ன இன்னைக்கு இப்போ சாப்பிட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னு?
உள்ளெல்லாம் அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் பிறகு நல்லா சாப்பிட்டாங்க.
ஆ
நம்ம திமிரி ஏறி போச்சுடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதத்தை சக்கரை பொங்கல்லாம் கொஞ்சம் பிடி
அது ரொம்ப சாப்பிட்டா திமிரு ஏறி போகுதா?
பகவான் பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்காது. யார் யாருக்கு தலையில் ஏறிட்டு அவங்க
ஆ, யார் யாருக்கு தலையெழுத்தில் எழுதியிருக்கோ அந்த அளவுக்கு கிடைக்கும். நல்லா என்னென்ன சாப்பிட்டீங்கப்பா?
சக்கரை பொங்கல் அவ்வளோதான்
சக்கரை பொங்கல், அப்புறம் வேறு எதுவும் சாப்பிடலையா? அவங்க 2-3 ஐட்டம் கொடுத்தாங்க உங்களுக்கு.
கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் சுடுகாட்டில் பொம்மை மாரி இருக்குது, அது கொஞ்சம் நெய்வேத்தியம்
நெய்வேத்தியம் பண்ணீங்களா? எங்கே பொம்மை மாதிரி இருக்குதுங்க சுடுகாட்டில்?
இல்லை சுடு பொம்மை மாதிரி அவங்க கொஞ்சம் வச்சேன்.
ஆ, இந்த அவங்க அம்மா சுடுகாடு இந்த பக்கம் இருக்கு. ஆமாம், நிறைய பிணங்கள்லாம் இங்கே புதைக்கப்பட்டு கல்லறையெல்லாம் இருக்குது இந்த பக்கம்.
இந்த வீடு செல்லு வீடா? ஃபோன் ஃபோன் தான்.
அதுதானே எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரி, சுடுகாட்டான தான் எப்பயுமே படுத்து தூங்குவீங்களா?
என் தலையெழுத்து அவள் தான். எனக்கு அதான் இடம் இறைவன் கொடுத்தாரு.
சுடுகாட்டாண்ட தூங்க சொல்லியா? நல்லா தூக்கம் வருதா?
எங்கே தூக்கம் வருது? அங்கேயும் நிம்மதி கிடையாது.
அங்கேயும் நிம்மதி கிடையாது. சுடுகாட்டில் போய் படுத்தாலும் தூக்கம் கிடையாது.
எங்கேயும் என் தலையை
அப்படியே பள்ளத்தை நோண்டி பதிஞ்சு உள்ளே போய் படுத்துக்க வேண்டியதானே.
அதான் நிம்மதியாக இருக்கு.
பள்ளம் நோண்டி உள்ளே போய் படுத்துக்கிட்டா அங்கேயே நிம்மதி வந்துடும்ல.
அப்புறம் காக்க காக்க கனவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தகைய தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட, வள்ளல் பூதம் வளர்ச்சி பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும் பிள்ளைகள் தின்னும் குரல் வளை பேய்கள் கந்தன் பெயர் சொன்ன இடி விழுந்தோடிட.
ஆ ஆ, சுடுகாட்டோட படுத்துக்கிட்டு இதை பாட்டும் பாடுற. இந்த மாதிரி ஒரு ஆள் எங்கேயுமே கிடைக்க மாட்டான் உன்ன மாதிரி. பக்கத்தில் பக்கத்தில் காக்கா காக்கா கணக்குவேல் காக்கா சுடுகாட்டில் படுத்துட்டு என்ன காக்காரு பேய்கள்லாம் வந்து
ஆமாம், ஓடிடுவாங்க.
அதுக்கு பக்கத்து சுடுகாட்டில் போய் படுத்துக்கிட்டாலும் அதுக்கு மருந்தும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது பாட்டா.
மருந்து. ஆமாம், என்ன மருந்து என்ன மருந்து வச்சுக்கிறது இல்லையா?
ஆ ஆ சரி, யாரோ மருந்து உனக்கு ஏதோ வசியம் பண்ணிட்டாங்க, அப்போ வச்சுட்டாங்க போயிட்டான்.
மருந்து நான் வசியம் பண்ண நான் எது என்னை பார்த்தாவே வசியம் பண்ண மாதிரி தான். அதான் ஓடிடுவான் சொல்ல.
அப்போ நீ யாருக்கா வசியம் பண்ணி வச்சிருந்தீங்களா?
நான் பேசினேன் தான் ஓடிடுறேன். ஐயோ பேசி, ஐயோ ரம்ப வந்து ரம்ப வந்து சொல்லி அந்த
ரொம்ப வருது ரொம்ப. ஆனால் உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
பிடிக்குதோ பிடிக்கல, அவன் எதுக்கு வந்து அந்த வேலை பார்க்குறான், நான் எதுக்கு வந்து அந்த வேலை பார்க்குறேன்.
ஆ ஆ, யார் யார் எது எதுக்கு வந்தாங்களோ அந்த அந்த வேலையை பார்க்குறீங்க. நீங்கள் வந்த வேலையை பார்க்குறீங்களா? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூக்கிறது வந்த வேலையை பார்க்குறீங்களே.
நான் எதுக்கு அந்த எதுனா அவனுக்கு அமைதி இருக்காது. உட்காந்து அமைதியாக அவங்க அவன் வேலை உண்டு அவன் வந்து இருப்பான். நம்ம படுத்து தூங்க விட்டாங்களா அது போதும் நம்ம சாமின்னு.
ஆ, தூங்குறது தான் சரியான வேலை.
எல்லாருக்கும் தூங்குற எனர்ஜி கிடைக்காது.
கிடைக்காது,
பகலில் தூங்குற மாதிரி நைட் தூக்கம் வராது. நைட்டு எங்கே எங்கேயோ
வராது.
நீ தான் 7 மணிக்கே கவுந்து வச்சு ஈத்து போத்தின்னு தூங்குற.
போயிடும் ஆத்மா. அப்படி இப்படி இப்போ என்ன பெரியன்னு எனக்கு தெரில. நாங்களாம் ஆத்மா மேனேஜரில் தான் வாழுவோம். வீடு வாசல்ல எங்களை எப்படி தருவோம்?
ஆ,
காத்தோட காற்றா இருக்கும்.
காத்தோட காத்தா வாழற.
ம் ம் ம்
ஆ சரி, என்ன நடிச்சிங்களா இப்போ? ஏதாவது சினிமாவுக்கு போய் நடிச்சிங்களா? ஏதாவது சினிமாவில் போய் பிரபு உங்கள் அப்பா, குஷ்பு உங்கள் அம்மா.
எந்த படம் பிரபுடைய அப்பான்றாங்க. ஆனால் பிரபு நீ அவர் நான் உழைச்சி தான் சாப்பிட்றேன், நீ உழைச்சி தான் சாப்பிட்றேன்ட்டு. இப்போ யார் மூலமாக கேமரா எடுக்கிறாங்களோ அவங்க கேட்குற கேள்வி பதில் சொல்கிறோம். அது சினிமாவில் நடிக்கிற மாதிரி தான்.
ஆ ஆ, அப்படின்னா அவர் உழைச்சி சாப்பிட சொல்லிட்டார்.
ம்.
போய் பார்த்தீங்களா?
நான் நீ உன் பேர் என்னன்னு கேட்ட அட்ரஸே தெரியலன்ற, எத்தனை வாட்டி செத்தன்றா. அப்போ உன்னை வச்சு நான் எப்படி குப்பை கொட்டுறது? வேறு அப்படியே 1008 வேணும் அப்படியே ரோடு அப்படி போனே நல்லா இருக்கும்.
ஆ, அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க சாப்பிட்டுக்கணும்.
ம்.
ம். அப்புறம் என்ன மட்டும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீ என்ன நான் பார்க்கும்போதெல்லாம்?
எப்படி
சாப்பாடு வாங்கி கொடு, டீ வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, காஃபி வாங்கி கொடு.
அப்படியா தெரியல. நீ கேட்கணுமே அப்படி மனு போட்டு வச்சு அதுக்கப்புறம் எப்போ தெரியும் அப்போ தான் அப்படி
அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் மனு போட்டு வச்சு இது டெபாசிட்டு.
போட்டு வச்சு அது உங்களுக்கு எப்போ ஒன்று எனக்கு.
சரி, நம்ம ஆஃபீஸ் அங்கே போட்டிருக்கோம்ல, வீக்கெண்ட் டூ நம்மால் முடியும் அறக்கட்டளை.
ம் ம்
அப்போ எல்லா சாமியாருக்கும் வேஷ்டி துண்டு தட்சணை சாப்பாடுலாம் கொடுத்தோம்ல, உன்னை கூப்பிட்டு ஏன் வரல நீங்கள்?
ம். சரி, எனக்கு பிராப்தம் இல்லை அங்கே வர்றது. உடம்பு இல்லை வந்துருப்பேன், உடம்பு இல்லை வேலை.
அண்ணா ஆர்ச்சான்ட்டா வீக்கெண்டு அறக்கட்டளை சொல்லு, நம்மால் முடியும்,
ம். அவங்களாம் உடம்பு இருக்குது பூமியில், எனக்கு இல்லை. அதால் என்ன அங்கே வர முடியாது.
நம்மால் முடியும் சொல்லுங்கள்.
நம்மால் முடியும் அறக்கட்டளை கண்டிப்பாக வருவோம்.
அறக்கட்டளை. அதுக்கு வரணும் நீங்கள்.
எங்கள் வீட்டா இது இதில் வர அட்ரஸே தான் தெரியும்.
இங்கே ஆஃபீஸ் அண்ணா ஆர்ச்சான்டா ஆமாம் ஆமாம், ஏதோ அந்த அறக்கட்டளையோட போட்டுட்டு தானே வரோம், வீடியோ போட்டுட்டு தான் வரேன், எல்லோரும் பார்க்குறாங்க.
ம்.
அதனால் அந்த we can do சொல்லு, we can do.
VKN road.
VK இல்லை, we can.
இது பாருங்க சரி பாருங்க, சாப்பாடு வருது.
ஆ வந்துடுச்சா? ஆ வாங்க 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 வாங்க, வந்துடுச்சு போல, சாப்பாடு வாங்கிக்கோ. இளமாறன் சாமி, அப்புறம் என்ன செய்யலாம் இன்றைக்கி?
ஆ
என்னமோ வீடியோலாம் பார்த்தீங்களா? என்ன பாட்டு, என்ன படம் பார்த்தீங்க?
எப்பா
இப்போ செல்லில் பார்த்தீங்களே.
ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகில் வரலாமா, அருகில் வரலாமா, அருகில் வரலாமா, ஆசையினாலே விழுந்தாலும். எங்கே போயிட்டாங்க அந்த பாட்டு?
சரி, அதெல்லாம் ரைட்டு. இந்த பாட்டு ஜாலியாக பாடுற பாட்டு தானே,
ஜாலியாக பாடுற பாட்டு நல்லா தான் இது கேட்க.
டூயட் பாட்டு தானே?
ஆமாம்,
அது மாதிரி கன்னத்தில் கை வச்சுன்னு பாடுற.
அது என் தலையெழுத்து அப்படி ஆகி.
சரி, யார் அதில் நடிச்சது அது பாட்டில்?
யார் சச்சு நடிக்கிறாங்க, இளமாறன் நடிக்கிறார். அந்த காலத்து இளமாறன் நடிக்கிறார்.
அந்த காலத்துல பாரு. ஓ, நீ தானே அது?
அந்த காலத்து இளமாறன் டிஆர் மகாலிங்கம் நல்லா அந்த காலத்துக்கு நல்ல எம்ஜிஆர் எனர்ஜி தான் எல்லாமே அவருடைய.
யார்? எம்ஜிஆர்லாம் கிடையாது அது.
ம் ம்.
யார் சொல்லு பாப்பா?
நீ சொன்னால் தான் தெரியும்.
அந்த காலத்தில் டான்ஸ் மாஸ்டர் சூப்பராக டான்ஸ் ஆடுவார்.
ம்.
அவர் பேர் என்ன சொல்லு?
அவர் பேர் தெரியாதுன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் எங்கே இளமாறன் வந்து அந்த சீனில் வராங்க.
இளமாறன் நடிக்கிறேன்னு பின்ன எப்படி சொன்னா?
அவங்க அக்கா வந்து நடிக்கிறாங்க, காஞ்சனான்னு இருக்காங்க.
டிஸ்கோ சாந்தி இல்லை, அவங்க அப்பா ஆனந்தன்.
ஆமாம். என் குழந்தைய டிஸ்கோ சாந்தி நல்லா இருக்கிறாங்களா?
தெரியும் உனக்கு டிஸ்கோ சாந்தி?
எவ்வளோ என் குழந்தைங்க.
லலிதா குமாரி, டிஸ்கோ சாந்தி ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
எல்லாம் என் குழந்தைங்க தான்.
எல்லாம் உங்க குழந்தைங்க. நீ பெத்தெடுத்தியா? நீ பெத்தெடுத்தியா?
நான் பெற்று எடுக்கணும், பெற்று எடுக்க
ஆனந்தன் ஒரு மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர் அந்த காலத்தில் இருந்தார்.
இருந்தா
அவர் தான் வந்து சூப்பராக டான்ஸு ஃபைட்டு எல்லாம் பண்ணுவார். அவர் பாடின பாட்டு தான்.
நல்லா பாடு,
நடிச்சிருக்கிறார், பாடினது இல்லை, நடிச்சிருக்கிறார்.
நல்லா பாட்டெலாம் பாடுறாரு.
குமாரி சச்சு வந்து டான்ஸ் கூட நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதில் கூட ஒரு பாட்டு நல்லா நல்லா பாடுறாரு. விதி கிடைக்குமா அபயம் கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் எனக்கு இடம் கிடைக்குமா, அலை அலையாக துயரம் வரும்போது அஞ்சாத அவன் மனம் எங்கே மனம்னா அலை அலையாக துயரம் வருது, ஏன் வருது?
ம்,
நீ வர வச்சு
ஆமாம், ஒரு துயரம் போய் முடியறதுக்குள்ளே இன்னொரு துயரம் வர்றது தான் அலையாலையாய் துயரம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
அழகாக பாடுவான் அந்த பாட்டு. விதி கிடைக்குமா அபயம் கரம் கிடைக்குமா குருநா,
இதே எப்போ பார்த்தாலும் பாடு, இதே எப்போ பார்த்தாலும் பாடினா வேறு பாட்டு பாடவே மாட்டியா? இதை விட்டா, அதை விட்டா கந்த சஷ்டி போயிட, காக்கா காக்கா கனகவேல் காக்கான்னு.
போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்று உன் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு உனது திருவடியை தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்று உயர்கொடி உடையா எனது உடையா எம்பெருமான் திருப்பள்ளி எழுந்தருளாயே. அழகர மகாதேவா.
இது என்னது? இது என்ன பாட்டு?
என்ன அது நீங்க
அடப்பாவி, ஒரு பாட்டை முழுசா பாடிட்டு பாட்டு என்னன்னே தெரியாம பாடுற மனுஷனு.
அதுதான் பக்தன். அவனுக்கு அவனை சொந்தமா தன் மனசுல வர திருப்பள்ளி ஆயிடுச்சா?
திருப்பள்ளி எழுச்சி சொல்லுங்க. சாமி அண்ணாமலையார காலையில மார்கழி மாசத்துல திருப்பள்ளி எழுச்சி எழுந்தருள்வாயே அப்படின்னு சொல்லி பாடி எழுப்புறோம்.
அவர் அந்த அளவுக்கு தூங்குறாரு.
அந்த அளவுக்கு தூங்குறாரு அவரை.
பின்ன இப்படியே எல்லாரும் எழுப்புற வேலைக்கு வச்சுக்கிறாரு.
நீ ஏன் தாலாட்டு பாடின?
இல்லை
எல்லாரும் மற்றவங்களாம் வந்து நாமெல்லாம் போய் அவரை எழுப்புற அளவுக்கு தூங்கிட்டு இருக்கிறாரு.
ஒன்று நானும் பார்த்தேன்.
மார்கழி மாசம் வந்தால் எழுப்புற வேலை தான்.
எழுந்துல
அப்புறம்
சேக்கிழார் பாட்டு கூட உலக யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களும் அழகிலா விளை யாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே.
அது யாரு? இது என்ன எந்த பாட்டில் எழுதிக்கிறாரு?
சேக்கிழார் எவன் நான் உருட்டப்பா எல்லா விஷயம் தெரியுமா?
பெரிய புராணம், பெரிய புராணம் பாட்டில்,
நாங்களாம் சும்மா தான் பாரு.
பெரிய புராணத்தில் சேக்கிழார் எழுதினார் அத.
அது கூட தேவாரம்லாம் நல்லா இருக்காது. இந்த தோடுடைய செவியன் விடையேறிய தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்திரத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவி பெம்மான் இவனன்று அல்ல அவனே போட்டுறான்.
இது யார் பாடினது?
எவன் தெரியுமா?
பாட்டை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிற, யார் பாடினாரு கேட்டால் எவன் பாடணும், யார் பாடணும்?
பொம்மை கோயந்தா பாட்டு ஓடியாரு.
சரி, தோடுடைய செவியன் யார் பண்ணது?
அது அவன் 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 தான் அதுவும் நல்லா தான் இருக்கும்.
திருஞான சம்பந்தர் பாடினது.
ம் ம்
எப்போ பாடினாரு? அம்மா வந்து அழுதா பிள்ளைக்கு பால் கொடுத்தாங்களாம்.
ம்
யாரு? திருஞான சம்பந்தர் அழுகுறாரு, அம்மா அம்மான்னு சொல்லி அழுகுறாரு.
ம்
அப்போ வந்து பார்வதி தேவி குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு பொற்கிண்ணத்தில், பொற்கி கிண்ணத்தில் வந்து பால் எடுத்துட்டு வந்து திருஞான சம்பந்தருக்கு ஊட்டுறாங்க அம்மா.
ம் அல்லா தோடுடைய செவியன் இடையேறியோ
அப்போ வந்து அவங்க அப்பா என்னடா புள்ள தனியாக நின்று அழுகுறாருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பங்கார் வந்து என்னடா தம்பி ஏன்டா இப்படி அழுகுற தனியாக நின்றுக்கிட்டுன்னு கேட்கும்போது பார்த்தா வாயிலேருந்து பால் ஊற்றுது, குழந்தை வாயிலேருந்து.
அந்த அளவு போர்வெல்
குழந்தை வாயிலேருந்து ஆமாம், குழந்தை வாயிலேருந்து யாரா வந்தது, எப்பரா கொடுத்தாங்கன்னா எனக்கு பால் கொடுத்தாங்க, யார் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் தோடுடைய செவியன்னு அந்த பாட்டை ஞான சம்பந்தர் 2.5 வயசு குழந்தையா இருக்கும்போது பார்த்தா 2.5 வயசு குழந்தைக்கு ஞானம்.
பேர் ஞானம் வந்துச்சுல. இப்போல்லாம் அதுங்களாம் பிடிக்க முடியாது. எங்கே இருக்குது எனக்கு வேறு ஞான சூன்யம்.
உனக்கு இந்த வயசு வரைக்கும் இன்னும் ஞானம் வரல உனக்கு. சுட்டாலும் சட்டி சுட்டாலும் உனக்கு ஞானம் வராது.
ஏன் எவனோ ஏறி வச்சு ஒரு டப்பா வச்சு
யாரோ எழுதி வச்சுட்டு படித்து மனப்பாடம் பண்ணிட்டு உல்ட்டா பண்ணிடுது.
என் பெரிய பெரிய ஆள் மாதிரி காமிச்சு. ம்
ஏதோ அன்னைக்கு பொழுதுக்கு 150 கிடைச்சதா பொழுது ஓடிச்சா எங்கே கிடைக்குதா?
எங்கே கிடைக்குது? அது நான் குத்தா வாங்கிப்பாங்க.
சரி, நிறைய பேர் கொடுக்குறாங்க, உங்கள் யூடியூப்பில் எடுத்து போட்டு எல்லாம் பணம் கொடுக்குறாங்க நிறைய.
எனக்கு என் தராம
அப்போ நான் தான் ஏமாந்தேன் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறதுக்கு அப்பப்போ வந்து 50 100ன்னு.
என்ன எனக்கு யார் தருவான்னு தெரியாது நிஜமாக. நானாக கேட்டால் கூட தரமாட்டேன்றாங்க.
ஏன் நிறையா வந்துச்சு, நிறையா கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்க.
எல்லாம் இல்லை, நீ இல்லை, யாரோ தானே. இளமாறன் இல்லை, இளமாறன் இல்லை, இளமாறனுக்கு எப்பவுமே தரமாட்டாங்க. அசோக் பூங்கெல்லாம் வாங்குவாங்க. இளமான் தர வயிற்று நான் கொஞ்சம் கொடுத்தானா அதோடு சந்தோஷப்பட்டுக்கோ.
ஆ ஆ
அப்படியே தேய்ச்சினே மிஷின்லாம் ரிப்பேர் ஆகிட்டு
யாரோட மிஷினு?
நான் ஓட மிஷின்
உடம்பு உள்ளுக்குள்ளே இருக்கிற மிஷின் பார்ட்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ரிப்பேர் ஆகிடுச்சு.
அட வா அப்படின்னா பல்லு ஒருத்தன் வந்து ஆட்டினே என்ன
ஆ ஆ யார் ஆட்டினுக்கிறது ஓம்பல்ல?
எப்பயா வாட்டு என்ன பல்லாண்டு மாட்டு பல்லு இப்படி எல்லா பல்லும் என் வாயில வச்சு விட்டான் பாரு.
புடிங்கி போட்டுரு, புடிங்கி போட்டுரு. ஆட்டு பல்லு பாட்டு பல்லாம் ஓ வாயில தான் இருக்குதா?
இன்னும் பல்லு தான் மனுஷனுக்கு எப்படி அழகாக இருக்கான்ல, சிரிச்சா எவ்வளோ அழகு, பயந்து ஓடிடுவான் பாரு.
ஆ ஆ ஆ சரி, என்ன செய்யலாம் அதுக்கு?
நான் தொண்டைக்கிட்ட கேட்டால் நான் யாருன்னு சொல்லி
சரி, இப்போ பல் டாக்டர்கிட்ட போகிறோம்.
அவர் தலை. ம் ம்
இப்போ பல் டாக்டர்கிட்ட போனால் பல் டாக்டர் பல்ல பிடுங்குறதா ஓம் பல்ல பிடுங்குறதா?
அது அவன் அந்த கேள்வி.
பல் டாக்டர்கிட்ட போனா நீ வந்து பல் டாக்டர் முதல்ல ஓம் பல்ல பிடுங்க, அப்புறம் ஏன் பல்ல பிடுங்களான்னு நீ சொல்லுவ.
ஐயோ அது கேட்குறீங்க. நான் அன்றைக்கி கூட பல்லுக்கு வலின்னு டாக்டர் கிட்ட போனால் எழுதி கொடுத்துட்டான். ஒரே ஜனம் இருக்குது, இது முந்திரி கொண்டு உள்ளே ஓடி. ஏன் நான் நிற்கிறதெல்லாம் பஞ்சாயத்து இல்லை, நீங்கள் நேரம் பற்றி நாங்கள் அதுக்கு தான் நிற்கிறேன்.
நீ வா நீட்டாக போற அப்படின்றாங்களா?
நான் சரி உள்ளே வந்துட்டேன், வெளியே வெளியே விட்டு.
இதான் வெளியே விட்டான்.
அப்புறம் இந்த பேப்பர் எப்போ வர்றதுன்னு இவ்வளோ பேர் பார்த்த பேர் தான் வந்தேன். சுத்தமாக வரல வேலை. இவன் கட்சியாக போனல போகல. அந்த டாக்டர் இவனுக்காக வெயிட்டிங் தான்.
நீ வா, நீ ஏந்து வந்துட்ட.
நான் ஏறி எவ்வளோ ஜனம் எவ்வளோ நான் நிற்கிறது. அப்படியே பேப்பர் எடுத்து பாய்க்கில் போட்டுருந்தேன். அந்த பையன் வரவே இல்லை சார். அவரை கூட்டு பொண்ணு போயிட்டான்.
சரி, இப்போ என்ன செய்யலாம் நெக்ஸ்ட்டு? அடுத்தது சாப்பிட்டீங்களா?
அது என்ன சொல்லு தெரியலையா. இப்போ உங்கள் கண்ணீர் தான் சாப்பிட்டேன்.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
தயிர் சாதம்.
மோர் சாதமா தயிர் சாதமா?
ஆ மோர்
மோர் சாதம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்து நிறைய பசி சாப்பிட்டேன்.
பசி சாப்பிட்டாச்சு. சரி, பார்க்கலாம்.
இது வீடா நான் தான் ஃபிலிம் வச்சு ஃபிலிம் நினைச்சேன்.
ஆ, படம் எடுத்துன்னு தான் இருக்கிறேன். நீ தான் டைரக்டர் பாயிலாம் ரோஜா மலர் ராஜகுமாரி கேட்கணும்னு பாட்டு பண்ண.
காட்டு காட்டு நான் பேசலாம் வீடா.
இரு, காயை எடுத்து காட்டுறேன் இரு.
ஏ.